தமது பூர்வீக நிலங்கள் அபகரிக்கப்படுவதாக தெரிவித்து முல்லைத்தீவு மாவட்ட செயலகத்துக்கு முன்பாக மக்கள் இன்று முற்பகல் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
கண்டன பேரணியொன்றை முன்னெடுத்த மக்கள் மாவட்ட செயலகத்துக்கு முன்பாக கூடி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கொக்கிலாய், கொக்கு தொடுவாய் மற்றும் கருநாட்டுக்கேணி கிராமங்களைச் சேர்ந்த மக்கள் ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டிருந்தனர். கொக்கு தொடுவாயை அண்மித்த பகுதியில் தமக்கு சொந்தமான காணிகள் அபகரிக்கப்பட்டு சட்டவிரோதமான முறையில் பகிர்ந்தளிக்கப்படுவதாக இதன்போது மக்கள் குற்றம் சுமத்தினர்.
உங்களை லேண்ட் ஆபீஸ் வந்து பார்த்து இல்ல நீங்க அனுப்ப ஏன் லேண்ட் ஆபீஸ் நீங்க அனுப்ப நாங்கள் போகக்கூட காடுபட்ட கூட.
1983ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 23ஆம் தேதி இனக்கலவரத்தின் போது எங்களுடைய கிராமம் இதனுடைய அபகரிக்கப்பட்டு நாங்கள் அங்கிருந்து வெளியேற்றப்பட்ட நாங்கள் 2011ஆம் ஆண்டு எங்களுடைய கிராமம் குடியேற்றப்பட்டது. இது 29 ஆண்டுகளாக அதி உயர் பாதுகாப்பு வலயமாக பிரகடனப்படுத்தப்பட்ட இடம். இது எங்களுடைய பூர்வீக வயல் நிலங்கள் அந்த வெளியோயா பகுதிக்குள் இருக்கிறது. அந்த முந்திரிய குளம் என்ற இடத்திற்கு வந்து ஜனகபுரம் என்றும் பல பெயர்கள் மாற்றப்பட்டு இன்றைக்கு அந்த நிலங்கள் எல்லாம் அபகரிக்கப்பட்டு நாங்கள் ஒரு மிக மிக மோசமான பஞ்சமான நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம்.
எங்கண்ட நிலம் எங்களுக்கு வேணும் என்றதான் எங்கண்ட பிடிவாதம். எங்கட பூமி எங்களுக்கு தர வேணும். அது எங்களுடைய அப்பா அம்மா தேடின சொத்து 8 ஏக்கர் 10 ஏக்கர் 15 ஏக்கரும் இருந்திருக்கலாம் அந்த நேரம். இப்ப மட்டுப்படுத்தப்பட்டு 2 ஏக்கர் வருவதாண்டா அதை நாங்கள் எதிர்க்கிறோம். அடுத்து எங்கட தோட்டப்பகுதி காணிகள் எல்லாமே அரசாங்கத்தால் அபகரிக்கப்பட்டு புரஸ்காட்காரர் வந்து கல்லு தாட்டுறதுக்கு நாம் தங்களுக்கு சொந்தமான பூமி என்று இதுகளையெல்லாம் நாங்கள் எதிர்க்கிறோம். எங்கண்ட பூமி எங்களுக்கு வேணும்.
tamil தேசிய கூட்டமைப்பின் பாராளுமன்ற உறுப்பினர் சாந்தி ஸ்ரீஸ்கந்தராஜாவும் ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்ட இடத்திற்கு சென்றிருந்தார்.
ஆண்டு வந்த இவர்களுடைய மண், அதாவது இந்த மண் எங்களின் சொந்த மண்ணென்று இருந்த எங்களுடைய மக்களது ஜீவனோபாயத்திலேயே இன்று கை வைக்கின்ற ஒரு நிலைமை வந்துள்ளது. மீள்குடியேற்றம் நடந்து 6 வருடங்கள் சென்றுள்ளது. ஓராண்டு நல்லிணக்க ஆட்சி முடிவடைந்துள்ளது. ஆனால் எமது மக்களது அந்த பூர்வீக நிலங்கள் மக்களிடம் திருப்பி கையளிக்கப்படாமை மிகவும் வருந்தத்தக்க. இன்று எதுவிதமான முன் அறிவித்தல் இன்றி சிங்களவர்களுக்கு கையளிக்கப்பட்டிருப்பதுடன் அவர்களுடைய நிலங்களை அவர்களுக்கு திருப்பி கையளிக்காமல் மாற்று நிலங்கள் கொடுப்பதற்கு நடவடிக்கை எடுத்திருப்பது மிகவும் வருந்தத்தக்க ஒரு விடயமாகும். சட்ட நடவடிக்கை மூலமாக இவர்களுடைய மண்ணை, இவர்களுடைய அந்த நிலத்தை மீட்டெடுத்து கொடுப்பதற்குரிய நடவடிக்கை மேற்கொள்வதாக தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இவர்கள் அதற்குரிய ஆதாரங்கள், உறுதிகள், அதற்குரிய அனுமதி பத்திரங்கள் வைத்திருந்த பொழுதும் எதுவித முன்னறிவித்தலோ அல்லது சுவீகரிப்போ இன்றி அந்த காணிகளை அரசானது அபிவிருத்தி போர்வையிலே எங்களது மக்களது இந்த மண்ணை மாற்றாருக்கு கொடுப்பது அனுமதிக்க முடியாத ஒரு படுமோசமான அநியாய நடவடிக்கையா.
முல்லைத்தீவு மாவட்ட மேலதிக அரசாங்க அதிபர் எஸ் மோகனராசாவிடம் ஆர்ப்பாட்டக்காரர்களினால் மகஜர் ஒன்றும் கையளிக்கப்பட்டுள்ளது. இந்த காணிகளுக்கான உறுதிப்பத்திரங்கள் தம்மிடம் இருப்பதாக மகஜரை கையளித்த மக்கள் குறிப்பிட்டதாக மேலதிக அரசாங்க அதிபர் எஸ் மோகனராசா Newsfirst க்கு கூறினார்.